நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
டெல்லி முதல்வராக பதவியேற்றார் ரேகா குப்தா. டெல்லி சட்டசபை தேர்தலில் மொத்தமுள்ள 70 தொகுதிகளில் 48 தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்று 27 ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சியை பிடித்தது. நேற்று டெல்லி பாஜக தலைமை அலுவலகத்தில் முதல்வரை தேர்வு செய்வதற்கான எம்எல்ஏக்கள் கூட்டம் நடந்தது. ஷாலிமர் பாக் தொகுதி எம்எல்ஏ ரேகா குப்தா முதல்வராக ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். டெல்லி ராம்லீலா மைதானத்தில் இன்று பதவியேற்பு விழா நடந்தது. ரேகா குப்தா டெல்லி முதல்வராக பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு கவர்னர் சக்சேனா பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். தொடர்ந்து அமைச்சர்களும் பதவியேற்றுக் கொண்டனர். விழாவில் பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் மற்றும் பாஜக ஆளும் மாநில முதல்வர்கள், என்டிஏ கூட்டணி தலைவர்கள் பங்கேற்றனர். சுஷ்மா சுவராஜ், ஷீலா தீக்ஷித், அதிஷியை தொடர்ந்து டெல்லியின் 4வது பெண் முதல்வராக ரேகா குப்தா பதவியேற்றுள்ளார்.
கல்வி நிதியை விடுவியுங்கள், பிரதமருக்கு ஸ்டாலின் கடிதம். தமிழக மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் நலன் கருதி சமக்ர சிக்ஷா திட்டத்தின் நிதியினை உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என பிரதமர் மோடிக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அதில் முதல்வர் ஸ்டாலின் கூறியிருப்பதாவது: தேசிய கல்விக் கொள்கை 2020 முழுமையாக அமல்படுத்தி மும்மொழிக் கொள்கையை ஏற்கும் வரை தமிழகத்திற்கான சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் நிதி விடுவிக்கப்பட மாட்டாது என மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சமீபத்தில் தெரிவித்திருப்பது கவலை அளிக்கிறது. இது தமிழகத்தில் உள்ள மாணவர்கள், அரசியல் கட்சிகள் மற்றும் பொதுமக்கள் மத்தியிலும் பெரித கவலையையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தின் கல்வி மற்றும் சமூகச் சூழலில் இருமொழிக் கொள்கையானது நீண்ட காலமாக ஆழமாக வேரூன்றியுள்ளது. இருமொழிக் கொள்கையில் எந்தவொரு மாற்றமும் கொண்டுவர உத்தேசிப்பது தமிழகத்திற்கும் தமிழக மக்களுக்கும் பெரிய அளவில் பயனளிக்காது. பலமுறை கோரிக்கை விடுக்கப்பட்டும் சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் வழங்கப்பட வேண்டிய நிதி மத்திய அரசால் வழங்கப்படாமல் உள்ளது கவலையளிக்கிறது. ஒரு மாநிலத்தில் அங்குள்ள காலச்சூழலுக்கேற்ப பின்பற்றப்பட்டு வரும் கொள்கைகளுக்கு எதிராக அந்த மாநிலத்தை கட்டாயப்படுத்துவதற்கு நிதி வழங்கும் விவகாரங்களில் மத்திய அரசு அழுத்தம் தரும் இத்தகைய முயற்சி கூட்டாட்சி தத்துவத்தை அப்பட்டமாக மீறும் செயலாகும். எனவே இந்த விஷயத்தில் பிரதமர் தலையிட்டு தமிழகத்திற்கு வரவேண்டிய ரூபாய் 2152 கோடி நிதியினை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார்.
கல்வி கொடுத்தது நாங்கள்தான், உதயநிதி புது விளக்கம். சென்னை ஷெனாய் நகரில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் வீட்டுமனை பட்டா வழங்கும் விழா நடந்தது. துணை முதல்வர் உதயநிதி பங்கேற்று பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கினார். பின்னர் பேசிய அவர், திராவிட இயக்கங்களால் தான் கல்வி வேலைவாய்ப்பில் தமிழகம் தன்னிறைவு அடைந்ததாக சொன்னார்.
திராவிட இயக்கம் தான் நம் ஒவ்வொருவருக்கும் முகவரியை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இயக்கம். திராவிட இயக்கம் இல்லாம போயிருந்தா நாம இன்னும் முகவரி இல்லாம கல்வி வேலை வாய்ப்பற்ற மனிதர்களாகத்தான் இருந்திருப்போம். திராவிட இயக்கம் வந்த பிறகுதான் கல்வி வேலை வாய்ப்புல தமிழ்நாடு ஒரு தன்னிறைவு நிலையை அடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். உங்க வீட்டு பிள்ளைகளை பட்டதாரிகளாக ஆக்கிய திராவிட மாடல் அரசு இன்னைக்கு உங்க எல்லாரையும் பட்டாதாரர்களாகவும் ஆக்கிக்கிட்டு இருக்கு என்பதை நாங்கள் பெருமையோடு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். என்ன, திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்ற இந்த 4 வருடங்கள்ல மட்டும் இதுவரைக்கும் 12,29,000 பேருக்கு பட்டாக்களை வழங்கி சாதனை படைத்திருக்கின்றோம். தமிழ்நாட்டில் எந்த ஒரு நபரும் வீடோ நிலமோ இல்லாமல் இருக்கக்கூடாது என்கின்ற முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய கனவை நினைவாக்கின்ற வகையில நம்முடைய திராவிட மாடல் அரசும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு வராங்க.
அறநிலையத்துறை இருக்காதா? முதலில் MLA ஆகட்டும். அண்ணாமலைக்கு சேகர் பாபு சவால். ஆட்சிக்கு வந்தால் அறநிலையத்துறை இருக்காது என்று சொல்லும் அண்ணாமலை முதலில் சட்டசபை தேர்தலில் வென்று வரட்டும் என அமைச்சர் சேகர் பாபு சவால் விடுத்தார்.
நாளுக்கு நாள் திருக்கோயிலுடைய பக்தர்கள் எண்ணிக்கை கூடுவதும், நாளுக்கு நாள் பக்தர்களுடைய தேவைகளை, அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவதும், எங்கு பார்த்தாலும் குடமுழுக்குகளால் தேவாரம், திருவாசகம், மணியோசை, தூபதீப ஆராதனை நடைபெறுவதும் அவர்களுக்கு எப்படி வயிற்றெரிச்சலை கலப்பாமல் இருக்கும்? ஆகவே அண்ணாமலை போன்றவர்கள் ஆன்மீகத்தை வைத்து அரசியல் நடத்தலாம் என்று எண்ணியவர்கள் இன்றைக்கு ஆன்மீகத்தை வைத்து அரசியல் நடத்துவதற்கு இடமில்லை என்பதால் இது போன்ற சொற்றொடர்களை தொடர்ந்து அவர்கள் பயன்படுத்திக் கொண்டுதான் இருப்பார்கள். எங்கள் இயக்கத்தை பொறுத்தளவில் அடிக்க அடிக்க உயர்கின்ற பந்து இது, தீட்ட தீட்ட ஒளி தருகின்ற பட்டை வைரம் இது, காய்ச்ச காய்ச்ச மெருகேறுகின்ற சொக்க தங்கம் இது. அதனால் அவர்கள் அடித்துக் கொண்டே இருக்கட்டும். எங்கள் இயக்கத்தோழர்கள் இன்னும் விறுவிறுப்போடு வீறு நடை போடுவார்கள். 2026 சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக வரட்டும், பார்க்கலாம்.
ராமேஸ்வரம் மீனவர்களை படகுகளுடன் சிறைபிடித்த இலங்கை கடற்படை. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்திலிருந்து நேற்று 300க்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். மன்னார் கடற்பகுதியில் 3 விசைப்படகுகளில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீனவர்களை அங்கு ரோந்து வந்த இலங்கை கடற்படையினர் சுற்றி வளைத்தனர். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி 3 விசைப்படகுகளுடன் 10 மீனவர்களையும் சிறைபிடித்தனர். சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்களில் ஒரு குழுவினரை தலைமன்னார் துறைமுகத்திற்கும் மற்றொரு குழுவினரை யாழ்ப்பாணம் துறைமுகத்திற்கும் அழைத்து சென்று விசாரிக்கின்றனர். இந்த சம்பவம் மீனவர்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதிகள் என்னென்ன? வெள்ளை அறிக்கை கேட்கும் அன்புமணி. தமிழக நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பில் 712 பேருக்கு வீடு ஒதுக்கீடு செய்யும் ஆணைகளை முதல்வர் ஸ்டாலின் நேற்று வழங்கினார். அப்போது பேசிய முதல்வர் ஸ்டாலின், தேர்தல் நேரத்தில் அறிவித்த வாக்குறுதிகளில் 90% வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்நிலையில் நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதிகள் என்ன என்று வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: நேற்று சென்னையில் நடந்த நிகழ்ச்சியில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், தேர்தல் வாக்குறுதிகளில் இதுவரை 90 விழுக்காடுக்கும், அதாவது 450க்கும் கூடுதலான வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டு விட்டதாக தெரிவித்திருக்கிறார். இதுவரை 10% வாக்குறுதிகள் கூட நிறைவேற்றப்படாத நிலையில் 90%க்கும் கூடுதலான வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டு விட்டதாக கூறுவது தமிழக மக்களை ஏமாற்றும் செயலாகும். 2021 சட்டசபை தேர்தலின் போது திமுக சார்பில் 505 வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டன. இதுவரை அதிகபட்சமாக 50 வாக்குறுதிகள், அதாவது 10% வாக்குறுதிகள் கூட நிறைவேற்றப்படவில்லை. இந்நிலையில் இனி நிறைவேற்றுவதற்கு வாக்குறுதிகளே இல்லை என்பது போலவும் முதல்வர் ஸ்டாலின் பேசி வருகிறார். கடந்த ஆண்டில் 99% வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுவிட்டதாக கூறிய முதல்வர், அதன்பின் கடந்த வாரம் 389 வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுவிட்டதாக கூறினார். இப்போது 90% வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுவிட்டதாக கூறுகிறார். திமுக அரசு உண்மையாகவே 90% வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருந்தால் அதை கொண்டாட தமிழக மக்கள் தயாராக உள்ளனர். ஆனால் அதற்கு முன்பாக 2021 தேர்தலின் போது அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளில் எத்தனை நிறைவேற்றப்பட்டுள்ளன என்பதை ஆதாரங்களுடன் தமிழக அரசு நிரூபிக்க வேண்டும். கடந்த 4 ஆண்டுகளில் நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதிகள் குறித்து விரிவான வெள்ளை அறிக்கையை உடனடியாக தமிழக அரசு வெளியிட வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். நடுவழியில் எரிந்த ஆம்னி பஸ், நள்ளிரவில் நடந்த திக் திக்.
ஆஃப் பண்ணுப்பா, சைரன் ஆஃப் பண்ணு.
சென்னையிலிருந்து திருநெல்வேலி பாபநாசத்துக்கு 23 பயணிகளுடன் ஆம்னி பஸ் சென்று கொண்டிருந்தது. நள்ளிரவில் பெரம்பலூர் மாவட்டம் சின்னாறு என்ற இடத்தில் வந்தபோது பஸ்ஸின் பின்பக்க டயர் திடீரென வெடித்தது. தடுமாறிய பஸ்ஸை டிரைவர் சாதுரியமாக நிறுத்தினார். அடுத்த சில நிமிடங்களில் பஸ்ஸில் தீ பற்றியது. பயணிகள் அலறியடித்து பஸ்ஸை விட்டு கீழே இறங்கினர். அதற்குள் பஸ் முழுவதும் தீ பரவத் தொடங்கியது. ரோந்து போலீசார் தீயணைப்பு துறைக்கு தகவல் கொடுத்தனர். அவர்கள் வந்து அணைப்பதற்குள் பஸ் முழுவதும் எரிந்தது.